நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருமா உட்காரு.
ஏய் உட்காரு உட்காரு உட்காரு.
பரவாயில்ல மாமா, பரவாயில்ல.
இப்ப எதுக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? என்ன ஆச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க? முதல்ல அழுகை நிறுத்துமா பிளீஸ்.
எப்படி மாமா அழாம இருக்க முடியும்? அவர் இது வரைக்கும் வரலையே.
அட பைத்தியமே, அவன் இங்க வராம எங்கம்மா போயிடுவான்? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவான். என்ன கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளவுதானே. அதுக்காக பிரெக்னண்டா இருக்கிற பொண்ணு இப்படி அழலாமா? அழக்கூடாது. முதல்ல கண்ணத்தோட.
கண்ணத்தோடமா.
அது இல்ல மாமா, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வரேன்னு சொன்னாரு. இது வரைக்கும் வரல. அதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ஏன் நீ இந்த ராம்பாய் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? பொண்டாட்டி வீட்டுல காத்துக்கிட்டு இருக்காங்கிற அறிவு வேண்டாம். மடப்பாய, நீ பாருமா, நான் வரட்டும், நான் அவனை பேசிக்கிறேன். உன்னை விட்டு நகரக்கூடாது, அதுவும் பேரம் பிறக்கிற வரைக்கும் உன்னை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி அவனை காலை பிடிச்சு கட்டிலோட கட்டி வச்சு உன் பக்கத்திலேயே இருக்க வைக்கிறானா இல்லையா பார். என்ன போதுமா?
ஏன் Seetha, பாலை குடிக்கவே இல்லையா?
என்னால குடிக்க முடியல அத்தை.
ஏன் முடியல? எல்லாம் முடியும், நான் கொடுக்கறேன், குடி.
வேண்டாம் அத்தை, அவர் வந்ததுக்கு அப்புறம் சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேன்.
அது வரைக்கும் உன் வயித்துல வளர்ற குழந்தை பசியோட இருக்கணுமா? அது என்ன பாவம் பண்ணுச்சு? எதுக்காக அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கற? வேண்டாமா, சொன்னா கேளு, குடிச்சிரு.
வேண்டாம் அத்தை, என்னால முடியல. தயவு செஞ்சு என்ன கட்டாயப்படுத்தாதீங்க.
எங்க இருக்க? என்ன, எதுக்காக என்ன கடத்திட்டு வந்திருக்காங்க? ஒருவேளை பணத்துக்காகவோ? ஐயோ, ஜெய் என் கூட தானே இருந்தா, அவனுக்கு என்ன இருக்குமோ தெரியலையே. யாரும் இல்ல.
ச்சே, எடுக்கவே இல்லை.
இவங்க ரவுடிங்களா இருக்க மாட்டாங்க, பார்க்க நல்லவங்களா தெரியுது. இவங்க கிட்ட ஹெல்ப் கேட்போம்.
ஒருவேளை ராம் தான் வந்திருப்பான் போல இருக்கு. ரவி போய் பாரு.
ஓ, சீக்கிரம் போடா.
ஹாய் ரவி.
Sekar, this is Ravi.
Hello.
Hi.
உள்ள வாங்க.
ஓகே.
வாங்க அப்பா.
ஜெய், ராம் விஷயம் என்னாச்சு?
அதுக்காக தான் நான் இவரையே கூட்டிட்டு வந்திருக்கேன் uncle. This is Sekar, police inspector. என்ன அங்கிள் இப்படி பாக்குறீங்க? இவர் இந்த ட்ரெஸ்ல இருக்காருன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ராம சீக்கிரட்டா தேட சொல்லிருக்காங்கல்ல, அதான் இவர் மஃப்டில இருக்காரு.
ஓ ஹலோ, ப்ளீஸ் கம், உட்காருங்க.
சார், உங்களை பத்தியும் மிஸ்டர் ராம் காணாம போன தகவலை பத்தியும் ஜெய் சொன்னாரு.
இன்ஸ்பெக்டர், என் புள்ள எங்க இருக்கான்னு கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார்.
ஷியோர் சார், அதுக்காக தானே நான் வந்திருக்கேன். ஆமா, ராமுக்கு யாராவது எதிரிங்க இருக்காங்களா?
இல்ல சார், ராமுக்கு அந்த மாதிரி எதிரிங்க யாருமே இல்ல. அவன் அந்த மாதிரிலாம் வச்சுக்கவும் மாட்டான். Ram has got a very gentle behaviour.
அப்படின்னா ராம் எங்க போயிருப்பாரு?
சார், அதான் எங்களுக்கும் தெரியல. எவ்வளவு யோசனை செஞ்சாலும் எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சார். ராம பார்க்காம நாங்க எல்லாரும் ரொம்ப குழப்பத்துல இருக்கோம். அவனை எப்ப பாப்போன்னு நாங்க எல்லாம் துடிச்சிட்டு இருக்கோம். பிளீஸ் இன்ஸ்பெக்டர் சார், என் புள்ளை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க.
Chithra,
Don't worry madam, நீங்க அழாதீங்க. சார், ஜெய் என்னோட கான்டாக்ட்லயே இருந்துகிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா நீங்க ஜெய் கிட்ட சொல்லுங்க. டைரக்டா என்ன கான்டாக்ட் பண்ண வேணாம், ஏன்னா உங்க போனை யாராவது ட்ரேஸ் பண்ணுவாங்க. மிஸ்டர் ராம எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் தைரியமா இருங்க. அப்போ நாங்க கிளம்புறோம்.
சரிங்க sir.
Thank you very much inspector. Please எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க.
Sure sir.
Thank you.
Jai, போலாமா?
அங்கிள்.
சரிப்பா,
நான் அவரை விட்டுட்டு வந்துடுறேன்.
எப்படிப்பா நம்ம நடிப்பு எப்படி?
ம், சூப்பர். அது எப்படிடா உன்னை போலீஸ்காரன் சொன்னோன்னு நம்பிட்டாங்க?
நான் போலீஸ்கார மாதிரி உடம்பு நல்லா வளர்த்து வச்சிருக்கேன்ல.
என்ன செஞ்சியோ இல்லையோ உடம்ப நல்லா வளர்த்து வச்சிருக்க. பரவாயில்ல, இதுக்காவது யூஸ் ஆகுதே.
இப்படியே பேச்சோட விட்டுறாதப்பா, கவனிச்சு விடு.
நீ தான் வாங்காம போறியா இல்ல நான் தான் கொடுக்காம போறேனா? ம், இந்த வச்சுக்கோ. ஓகே தானே?
ஆ, அட்வான்ஸ் ஓகே தான்.
ஆ, அட்வான்ஸா?
இன்னும் நிறைய வேலை இருக்குல்ல.
Okay, bye, see you.
Bye.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஜெய் 50 லட்ச ரூபா பணம் தரணும்டா. ஆனா தரவே மாட்டேங்கிறான். வேலை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கான்.
இங்க பாரு, அவனை வேற மாதிரி டீல் பண்ணும்.
ம்.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, என் பேரு ராம், சென்னையிலேருந்து வரேன். வந்த இடத்துல என் பர்ஸை யாரோ கொள்ளையடிச்சிட்டாங்க. ப்ளீஸ் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு 500 கொடுங்க, நான் சென்னைக்கு போயிடுவேன். நான் என்ன பண்றேன்னா அந்த 500 நான் சென்னையில இருந்து உங்களுக்கு உடனே அனுப்பி வச்சிடுறேன். நம்பிக்கை இல்லைன்னா இந்த செயின் தந்துடுறேன்.
ஏய் இரு இரு இரு. எவ்வளோ வேணும்?
500. ஆ,
500 போதுமா? 1000 கொடுக்குறேன். வா வாடா, வா உள்ள வாடா.
எங்க? ஏய் ஏய் விடுங்கடா.
ஏய் ஏய் ஏய்
வான்னு ஏய்
ஏய் விடுங்க.
விட்றாதடா, போ. ஏய்
ஏய், இதை மீறி கத்துன அவ்வளவுதான். ஏய், நாங்க இங்க வேதாள மாதிரி காவல் காத்துக்கிட்டு இருக்கோம். நீ ஈஸியா தப்பிக்க பாக்குறியாடா? போடா உள்ள, வாடா,
ஏய்
போடா,
ஏய்
ஏய்
உக்காரு.
விடுங்க, என்ன விடுங்கடா.
உக்காரா.
குத்துனா.
ஏய் விடுங்கடா.
டேய் எங்கடா போனீங்க? டேய் வாங்கடா.
ஏய் யாரா நீங்க?
எங்கடா போய் தொலைஞ்சீங்க?
என்னாச்சு?
ஏய் ஏய்
அறிவு இருக்கா உனக்கு? தப்பிக்க பாக்குறான். கட்டுறா
ம்.
ஏய் விடுங்கடா. ஏய்
ஓட்டுனா.
ஏய்
கட்டுறா, டைட்டா கட்டுறா.
டேய் விடுங்கடா.
இழுத்து பிடிச்சு கட்டுறா.
டேய் என்ன விடுங்கடா. ஏய் ஏய் ஏய்
ஏய் கத்துனா சங்க அறுத்துருவான்.
என்னடா வேணும் உங்களுக்கு? டேய் விடுங்கடா.
ஏய் முதல்ல அவன் வாயை கட்டணும்டா.
டேய் உங்களா. ஏய் டேய் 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 விடுங்கடா என்ன, விடுங்கடா. டேய் விடுங்கடா என்ன. டேய்
ஏய் கத்துன உன் உயிர் இருக்காது.
நான் மட்டும் இவனை பார்க்கலனா இந்நேரம் இவன் தப்பிச்சு போயிருப்பான்.
சாரி தேவ், டிஃபன் சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம்.
டிஃபன் சாப்பிடுறதுக்காக வெளியே போகணுமா? முட்டாள்! இங்கே வர வச்சு சாப்பிட வேண்டியதானே? அவன் தப்பிச்சு போயிருந்தா யார் பதில் சொல்றது?
சாரி தேவ், இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காது.
அவனை பத்திரமா பாத்துக்க.
ம்.
என்னங்க,
ஹலோ Seetha, Seetha, நான் தான் Seetha.
எங்க இருக்கீங்க?
Seetha, நான் பேசுற நிலைமையில இல்ல, என்ன சீக்கிரம் காப்பாத்து Seetha. எப்படியாவது காப்பாத்து Seetha, ப்ளீஸ் Seetha. நான் எங்க இருக்கேன்னு தெரியல Seetha, ப்ளீஸ் Seetha.
என்னங்க, என்னாச்சு? அவருக்கு ஏதோ ஆயிருக்கு. அத்தை, அத்தை,
Seetha,
என்னாச்சு?
Seetha,
அத்தை,
என்னம்மா
Seetha, என்னமாச்சு?
ஏன் கத்துன?
என்ன?
ஏமா சத்தம் போட்ட?
அத்தை, அவருக்கு ஏதோ ஆயிருக்கு.
என்னாச்சு Seetha?
அவருக்கு ஏதோ ஆயிருக்கு அத்தை.
ஐயோ, ராம் கொன்னும் ஆகலம்மா.
இல்ல, அவருக்கு ஏதோ ஆயிருக்கு
Seetha, எதை வச்சு சொல்றேம்மா?
அத்தை. நான் ஒரு கனவு கண்டேன் இப்போ.
அந்த கனவுல அவர் எனக்கு போன் பண்ணாரு. Seetha என்னை காப்பாத்து காப்பாத்துனாரு. அந்த நேரத்துல யாரோ அவரை கட்டையில அடிச்சிட்டாங்க. அத்த, அவர் ஏதோ ஆபத்தான நிலைமையில இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்ட பேசணும் அத்த. அவர் என்ன பார்க்கணும்.
Seetha, Seetha, இத பாருமா, நீ அழாத. நீ பார்த்தது வெறும் கனவு, அவ்வளவுதான்.
இல்ல அத்த, என் மனசு அப்படிதான் சொல்லுது. அவருக்கு என்னவோ ஆயிருக்கு.
ஏய் Seetha, Seetha, அது உன் பிரமமா? அவனுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது.
இல்ல அத்த, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. நான் இப்பவே அவர்கிட்ட பேசணும்.
Seetha அழாதம்மா நீ. இப்ப என்ன அவங்கிட்ட பேசணும் அவ்வளவுதானே? நீ அழாத. ராம் உன்கிட்ட கனவுல தானே போன் பண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிஜமாவே போன் பண்ண போறான். நீ பொறுமையா இரு. மனச போட்டு குழப்பிக்கிட்டா இந்த மாதிரி கெட்ட கெட்ட கனவு தான் வரும்.
தைரியமா இரு Seetha.
மாமா, அவர் எங்க இருக்காரு மாமா? அத மட்டும் என்கிட்ட சொல்லுங்களேன்.
அனி, அண்ணன் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணாரு. மீட்டிங் முடிச்சுட்டு வர வழியில கார் பஞ்சர் ஆயிடுச்சாமா, அதனாலதான் லேட்டு.
ம்,
நீங்க பயந்துக்காதீங்க.
ஆமாமா.
ஆமா ஆமா.
ஆமா Seetha, ஆமா. இங்க பாரு, நீ படுத்து நிம்மதியா ரெஸ்ட் எடு, ஒன்னாகாது.
Seetha, இங்க பாருமா, நீ அழாதம்மா. கடவுளை வேண்டிக்கிட்டு நிம்மதியா படு, எந்த கெட்ட கனவும் வராது.
இல்ல அத்த, நான் இங்க தனியா இருக்க மாட்டேன். என்னால இங்க இருக்கவே முடியல. கண்ணை மூடுனா கெட்ட கெட்ட கனவாதான் வருது. நான் இங்க இருக்க மாட்டேன். என்ன தனியா விட்டுட்டு போயிடாதீங்க.
சரி Seetha, நீ என் ரூம்ல வந்து படுத்துக்கோ. என்ன வா. சுமித்ரா, வேணாம் சுமித்ரா, இவ இங்க இருக்கிறது தான் நல்லது. நாம அங்க உட்காந்துக்கிட்டு ராம் வர வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்போம். அது பாவம் இவளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
அத்த, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்க கூடவே இருக்கேனே, ப்ளீஸ்.
Seetha, Seetha வேணாம் Seetha, நீ இங்க ரெஸ்ட் எடுக்கிறது தான் நல்லது. இப்ப என்ன உனக்கு பயமா இருக்கு, அவ்வளவுதானே? ஒரு நிமிஷம்.
வயிறு எதுவும் வலிக்குதா?
இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Seetha,
தட்ட கல்பனா கிட்ட கூட.
Seetha, இது அத்தை அம்பாள் கோவில்ல இருந்து கொண்டு வந்த பிரசாதம். உன்னோட பயம் எல்லாத்தையுமே இது போக்கிடும். இனிமே எந்த கெட்ட கனவும் வராது, சரியா? வாமா வாமா, வந்து ரெஸ்ட் எடு, வா.
வா உட்காருமா,
அத்தை.
அவனுக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்றேல்ல, தைரியமா இரு, உட்கார். Seetha, எதையும் யோசிக்காம நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், புரிஞ்சுதா? வாங்க நம்ம ஹாலுக்கு போவோம். வா சுமித்ரா.
படுத்து தூங்க.
ஐயோ அம்மா, பெரிய குடும்பமா குடும்பம். ஐயோ, இங்க வந்து அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்கே. என் வீட்லயாவது கஞ்சியோ கூழோ ஏதாவது குடிச்சிட்டு இருந்திருக்கலாம். அப்பா, இவ ஒருத்தி மகளா? அந்த அம்மா கிட்ட சொல்லிருந்தா கூட ஏதாவது ஒண்ணு கிடைச்சிருக்கும். என் பொண்ணுகிட்ட கேட்ட நேரம் ஒரு டீ காஃபி கூட வழி.
அம்மா
ஆ ஆ
சும்மா இருமா.
ஆ ஐயோ
உனக்கு ஏதாவது குடுக்கறதுக்கு நான் என்ன செய்வேன்?
ஆ
டிஃபன் எல்லாமே உள்ள கிச்சன்ல இருக்கு, போயெல்லாம் எடுக்க முடியாது.
ஐயோ Priya, எனக்கு எதுவும் வேண்டாம். கிச்சன்ல அப்படியே பாதாம் பால் பார்த்து கொஞ்சம் சூடு பண்ணி கொடுக்குறியாமா?
ஏமா உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே கிடையாதா? மகனை காணோன்னு சொல்லி அத்தனை பேரும் மனசு நொந்து போயிருக்காங்க. எந்த நேரத்துல பாதாம் பால், அதுவும் சூடா உனக்கு வேணுமா?
ஐயோ, இங்க இருக்கிற நிலைமையில என்னால வெளியில போக முடியல. போயிருந்தா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு இருந்திருக்கலாம். கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாரே. பெத்த அம்மாவுக்கு பசியில உயிர் போகுதுன்னு சொல்ற, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறியே பாவி மகளே.
என்னால இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஐயோ ஐயோ, கண்ணெல்லாம் கிறங்குதே, தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துது. ஐயோ, நான் இப்படியே இங்கேயே படுத்துக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு இதுக்கெல்லாம் நீதான் காரணம்.
அம்மா அம்மா.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா பசிக்குதே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என் வீட்டுல இருந்திருந்தா கஞ்சியோ கூழோ ஏதாவது ஒண்ணு குடிச்சிருப்பேனே. இங்க வந்து இப்படி நல்லா மாட்டிக்கிட்டேன். ஐயோ, எதேதோ சமைச்சு வச்சிருக்காங்க, சாப்பிடறதுக்கு கொடுத்து வைக்கலே. ஐயோ கடவுளே. ஐயோ ஐயோ, என் பொண்ணு ஒருத்தி இருக்காளே, பணக்கார வீடுன்னு பாசத்தை சொல்லி இப்படி என்ன பண்ணி போட்டுட்டாளே. நான் என்ன பண்ணுவேன்? இந்த ராம் எங்க போய் தொலைஞ்சானோ, வர வேண்டியது தானே. ஐயோ ஐயோ, பசி இப்படி வருது. ஐயோ, ஏதாவது சாப்பிட கிடைச்சா பசிக்கு நல்லா இருக்கும். என் பொண்ணு ஒருத்தியே போதும் என்ன சாவடிக்கிறதுக்கு. கடவுளே.